வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அருமையான இலவச வேலைவாய்ப்பு ஒரு பன்னாட்டு நிறுவனமான பைக்குடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் முழுமையான தகவலை பெற முடியும். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ரெகுலர் வேலைவாய்ப்பு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த நிறுவனத்தில் கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் டேக் ஹோம் சேலரி, அதாவது கையில் 18,500 ரூபா வரைக்கும் கிடைக்கும். 1 இயர் கம்ப்ளீட் பண்ண பிறகு உங்களோட இன்க்ரிமெண்ட் 2,000 ரூபா வரைக்கும் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ படித்தவங்க, BE and any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் ஒன்லி, இப்போதைக்கு ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். பாஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் 2020 பேஜிலேருந்து இப்போ கரண்ட்டாக 2024 வரைக்கும் முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. கம்பெனியோட லொக்கேஷன், இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி ஒர்க் பண்ணணும்னு சொல்லி ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்புக்கு கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி, அசம்பிளி, ப்ரொடக்ஷன் இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுக்கான ஷிஃப்ட்டு பேசிக் பொறுத்த வரைக்கும் 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் நியர்பை ஏரியாவுக்கு மட்டும் டிரான்ஸ்போர்ட் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட்க்கு ரூமும் இவங்க சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா டிஸ்பிளேல உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை கால் பிக் பண்ணலைன்னா உங்களோட ரிசியூம் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள்.